இப்போ நம்ம அந்த இயற்கை விவசாயத்தில் நம்ம நல்ல ஒரு வருமானம் எடுத்துக்கிட்டு இருக்கோம். நல்ல வெற்றி, நல்ல மண் வளம் நல்லா பாதுகாக்கப்படுது. அதற்கு வந்து முக்கியமான காரணம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த சாணப்பாசி கரைசல் தான். அது கொஞ்ச நாள் கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு வருஷம் ஆயிடுச்சு. ஆறு வருஷத்துக்கு அப்புறம் தான் நம்ம இந்த சாணப்பாசி கரைசல் அப்படிங்கிறத நம்ம நாட்டு மாட்டு சாணத்திலேருந்து பாக்டீரியாவை பிரித்து எடுத்து பண்ணலாம் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வந்தது. நம்ம குரு ஐயா சண்முக ஐயா அவர் சொல்லி கொடுத்தாரு. நமக்கு வந்து சாணத்துலேருந்து அந்த பாசியை பிரித்து எடுத்துட்டோம் அப்படின்னம்னா அதை வச்சு மீண்டும் மீண்டும் நம்ம சாணத்துக்கு பதிலாக சர்க்கரையை போட்டு தயாரிச்சுக்கலாம். அப்படி தயாரிக்கிறதுல நமக்கு வந்து செலவு குறையுது. ஏன்னா நமக்கு நாட்டு மாட்டு சாணம் தேவையில்லை. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மாடு நம்மக்கிட்ட இல்லாதனால நாட்டு மாடு இல்லாமையே ஜீரோ பட்ஜெட்டில் நம்ம செய்யணும் அப்படிங்கிறத நம்மளுடைய எண்ணம். அதாவது பொதுவாக எந்த செலவுமே இல்லாமல் ஒரு விவசாயி இடுபொருள் தயாரித்து அவங்க அவங்க மண்ணுக்கு கொடுக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. நம்ம உரக்கடையில் போய் உர போ கெமிக்கல் பொட்டாசே வாங்கி போடலிங்க, எல்லாமே இயற்கையிலேயே தான் தயாரிச்சுக்கிட்டேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இயற்கை விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எந்த இடுபொருளுமே காசு கொடுத்து வாங்குறதில்ல. நமக்கு தேவையான இடுபொருளை நம்மளே தயாரிச்சுக்கும் போது நமக்கு செலவும் கிடையாது.